எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு தான் நினைக்கிறோம்.
அப்புறம் காத்தவராயா,
இன்றைக்கி என்ன டாபிக்?
அதுவா வீட்டில் வளருது பூனை, காட்டில் வளருது யானை, அதை பற்றி தான்டா பேச போகிறோம்.
ம் ம் கேனை.
கேனை
அதான் எனக்கு தெரியும், காற்றுல வளர்றது ஏன்னா இதை பற்றி பேச போகிறோம்டா, கேனையா?
கேனை
சரி ஓகே, இந்த மூணுத்துல எதை பற்றி பார்க்க போகிறோம்?
யானையை பற்றி தான் பேச போகிறோம்.
யானையை பற்றி என்னதை பேச போகிறோம்?
யானையோட திறமைகள், ஒரு அதிசயம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, அதோட திறமைகள் நிறைய இருக்குது.
ஆ ம் ம்
அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
நீங்கள் பேச போகிறீங்களா?
நீங்கள் பேச போகிறீங்க, நான் எழுதி தான் கொடுக்க முடியும்.
ஓ, இப்போ ஒரு சீட்டு கையில் கொடுத்தீங்களா, அதில் இருக்கா?
நீங்கள் நீங்கள் தான் பேசணும். அந்த பாயிண்ட்டுங்களாம் சொல்லுங்கள். யானையை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.
ஆ
யானையோட யானைக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு நீங்கள் கே ஷாக் ஆவீங்க. சொல்லு காத்தவராயா.
இப்போ அது பவர் மட்டும் இல்லை, நிறைய சென்ஸ் இருக்குது.
ஆ
பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்கிறேன், யானை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதங்கள் வந்து குட்டியை சுமக்க தான். இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு அப்புறம் தான் குட்டி போடும்.
ம் ம்
நாலு வருடங்களுக்கு அப்புறம் தான், நாலு வருடங்களுக்கு ஒரு முறை தான் குட்டி போடும்.
குட்டி மாடை. ஆ
குட்டியோட எடை பார்த்தீங்கன்னா நூறு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
முந்நூற்றம்பது கிலோ எடையை வந்து தூக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் வந்து இரநூ இது என்ன ரெண்டு குட்டி ஆ ரெண்டு குட்டிகளும் கூட போடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டு குட்டிகள் போடு.
ஒரு நாளைக்கு வந்து யானை வந்து இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தம்பதுலேருந்து
இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிலோ.
இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுன்னு சொல்லலாம்.
ஆ
ஆப்பிரிக்கன் யானை கூட அதிகமாக சாப்பிட்லாம்.
சரி, ஓகே.
ரெண்டு வகை இருக்குது தெரியும்ல?
ம்
சரி ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு வந்து யானை வந்து நூறு லிட்டர் நூறுலேருந்து நூற்றம்பது லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நீங்கள் எத்தனை லிட்டர் குடிப்பீங்க?
நான் ரெண்டு லிட்டரு குடிப்பேன்.
ரெண்டு லிட்டரா? டாக்டர் ஆறு லிட்டர் குடிக்க சொல்கிறாங்க. பாருங்கள், ஹெல்த்தை பற்றி போட்டுட்டு இவரே ரெண்டு லிட்டர் தான் குடிக்கிறாங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமா கண்ணாபின்னான்னு திட்டலாம், ஒன்றும் அவர் கண்டுக்க மாட்டார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிலோ சொல்லிருந்தோம் அது சாப்பிட்ற சாப்பாடில், அதில் பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா விதைகளும் குச்சிகளும் கலந்துருக்கு.
ம் ம் இருபத்தஞ்சி கிலோ.
அதாவது இருபத்தஞ்சி கிலோ குச்சிகளும் ஆ குச்சிகளும் விதைகளும் கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விதைகள் குச்சிகள் வந்து மண்ணில் அது போகிற சாணத்துலேருந்து கீழே விழும் ஒரு நாளைக்கு.
ஆ
ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து ஐயாயிரம் விதைகள் விழுது ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய சாணத்துலேருந்து முந்நூறுலேருந்து ஐயாயிரம் விதைகள்.
ஆ
அப்போ மாதத்திற்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு மரங்கள் வந்து யானை நடுது.
யானை நடுது மூவாயிரம் மரங்கள்
மூவாயிரத்தி ஐநூறு மரங்கள் நடுது மாதத்திற்கு.
வருஷத்துக்கு.
முப்பதாயிரத்தி ஐநூறு மரங்கள் நடுதான் வருஷத்துக்கு. அதாவது ஒரு ஒரு யானை நினச்சா ஒரு காட்டையே உருவாக்க முடியும்.
அடேங்க அப்பா, ஒரு காட்டையே உருவாக்கலாமா?
ஆமாம், என்னுடைய டைலாக் அவர் பேசுகிறார். சரி ஓகே, அது வாழ்நாள் முழுவதும் எவ்வளோ தெரியுமா மரம் நடுதான்?
ம்
பதினெட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் மரங்கள் நடுதான் அது வாழ்நாள் முழுவதும்.
வாழ்நாள் முழுவதும். ஐயோ, எவ்வளோ மரங்கள் நடுது.
ஒரு நாளைக்கு ஒரு மரம்னாலும் முப்பது நாளைக்கு முப்பது மரம்.
ஐயோ, நம்ம ஒரு மரம் கூட நடாமல் இருக்கு. ஏ காத்தவராயா,
வியூவர்ஸ் வந்து இது என்ன அஞ்சருக்கு ஜீவனுக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, நம்ம ஏன் நடக்கூடாதுன்னு வியூவர்ஸ் டென்ஷன் ஆகி நிலையிருந்து மரம் நட ஆரம்பிச்சிருவாங்க நான் நினைக்கிறேன்.
சரி,
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வர ஜென்ரேஷன் ஆக்சிஜன் கிடைக்கும் நல்லபடியாக, நம்ம எல்லாம் காப்பாற்றுவோம்.
ஆமாம், வியூவர்ஸ் எல்லாம் இதை பார்த்துட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு வார்த்தையும் செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது எனக்கு. நானே போய்ட்டு மரம் நடலான்னு இருக்கிறேன் நாளிலேருந்து. சரி ஓகே.
ஆ சரி.
ஆ யானைக்கு வந்து தமிழில் பேர் எத்தனை இருக்குன்னு தெரியுமா?
ம் தெரியாது.
தெரியுமா? எனக்கே தெரில. அறுபது பேர் இருக்குன்னு எழுதிருக்கீங்க லாஸ்ட்டாக, நான் கவனிக்கல. சரி, அறுபது பேர்கள் வந்து தமிழில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆ
அதோடைய தும்பிக்கை இருக்குது தெரியுமா? அது வந்து நானூறு கிலோ தூக்குமா அது.
தும்பு.
ஆமாம், தும்பிக்கை இது எப்படி இருக்கும்ல முன்னாடி, அது வந்து நானூறு கிலோ தூக்குமா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதோடைய தசைகள் நாற்பதாயிரம் ம்
தும்பு அதோட தும்பிக்கை வந்து நாற்பதாயிரம் தசைகளால் ஆனது.
ஆனது. ஏதோ எழுதியிருக்கிறப்ப நாற்பதுல இருந்து போல் வளர்றாரு. அது ஓகே விடுங்க. அதோட தும்பிக்கை இருக்குல்ல, அந்த பைப்பு போன்ற அமைப்பு, அது வந்து ஏழரை லிட்டரு தண்ணி கொள்ளும்.
ம் உரியும்.
ஆமாம், அப்படி உறிஞ்சி அப்படி சேவ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
யானைக்கு வந்து நமக்குள்ளே அதுக்குள்ளேயே பேசிக்கிற திறமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
அதுவும் சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு யானை இப்போ ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, அது படுத்த படுக்கையாக இருக்கும்ல யானை, அதுக்கு அதுக்கு தேவையான பணிவிடைகள்லாம் யானை செய்யுமா.
ஆமாம். அப்படியா?
ஆமாம், செம்ம வேறு லெவல்.
பாருடா, செம்மல்ல.
நம்மளை பாதுகாக்கவும் அதை பாதுகாக்கவும் என்ன நான் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லையே. சரி ஓகே, அடுத்தது பார்க்கலாம். யானைகளோட தும்பிக்கை இருக்கா, அது வந்து சுமார் ஐந்து கிலோலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தண்ணீர் இருந்தாலும் நம்ம இருக்கிற இடம் இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் என்ன ஒரு இருக்குது. சரி ஓகே, அது விடுங்க, அதுலேயும் தேவையில்லாத வேலை.
அது போ, அதே வேணாம்.
அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தண்ணீர் இருந்தாலும் அதோடைய வாசனையை நுகர்ந்துக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்க முடியுமா?
எப்படி காட்டுற அஞ்சு கிலோமீட்டர்?
அஞ்சு கிலோமீட்டர் அதுக்கு அப்படியேப்பட்ட ஒரு மோப்ப சக்தி இருக்குது.
அப்பா வேற லெவல்.
தண்ணிக்கு வாசனை இருக்கான்னு கேட்டாலும் நமக்கு இருக்குதா என்னன்னு தெரியல.
அதான் தெரியல, ஆனால் யானைக்கு தெரியுது.
தெரியுது பார்த்துங்க.
செம்ம இல்லை.
ஆ ஆப்பிரிக்கா யானை இருக்குல்ல, நம்ம இந்தியா அதாவது ஏசியன் யானை ஆப்பிரிக்கா யானைன்னு ரெண்டு இருக்குது.
ஆமாம். ம்
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியன் யானை வந்து நாலாயிரம் கிலோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆப்பிரிக்கன் யானை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் கிலோ வரைக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் யானை ரொம்ப ஹைட்டு, அதாவது மூணு புள்ளி ரெண்டு மீட்டர்னு சொல்கிறாங்க.
ம்
ஏசியன் யானை ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் தான் சொல்கிறாங்க.
ம்
ஏ ஏசியன் யானைக்கும் ஆப்பிரிக்கன் யானைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கனில் இருக்கிற பெண் யானைக்கு பார்த்தீங்கன்னா தந்தங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியா யானைக்கு, அதாவது ஏசியன் யானை இருக்குல்ல, அதுக்கு மட்டும்தான் அதாவது மேலுக்கு மேலுக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும்.
ம் ஆண் யானைக்கு மட் தந்தம் இருக்கு,
ஆப்பிரிக்காவில் வந்து ஃபீமேலுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தந்தம் இருக்கு.
ஆமாம்,
அப்போ ரெண்டு என்ன காத்துற இப்படிலாம் பா செம்மல.
ரெண்டு இருக்குது. செம்மையாக வேறு லெவலுங்க. அதாவது ஏசியன் யானை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு சாதுவாக இருக்கும், கிட்டத்த போக கொஞ்சம் ஜா பயப்படாமல் கிட்டத்த போயிட்டு வரும். ஆப்பிரிக்கா யானைலாம் எட்டத்துல இருந்து பார்த்தாலே ரொம்ப பெருசாக இருக்கும், கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும். அதாவது நீங்கள் டிஸ்கவர்லேயே பார்த்துருப்பீங்க ஆப்பிரிக்கன் யானையை பற்றி, அது நிறைய மனிதர்களை கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே, அப்போ யானையில் இவ்வளோ திறமை இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யானையை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.
வியூவர்ஸ் நல்லா ஒரு தாட்டி மைண்டில் வச்சுங்க. ஒரு யானை வந்து வாழ்நாள் முழுவதும் இருபது பதினெட்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் மரங்களை நடுது. ஒரு யானை வாழ்நாள் முழுவதும் மாதத்திற்கு முப்பதாயிரத்தி ஐநூறு மரங்கள் நடுது. இது உங்கள் மைண்டில் இருக்கட்டும்.
நம்மளும் மரம் நடணும், வர ஜென்ரேஷனாவது.
ஆக்சிஜனோட நல்லபடியாக வாழணும்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you viewers. Subscribe பண்ணுங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னு தான் இந்த டாபிக் போட்டோம். நெக்ஸ்ட் டைமில் எது நிறையா எந்த விலங்கு நிறையா மரம் வளர்க்குறது அதை பற்றி பார்க்க போகிறோம்.
Thank you.